Tamil Nadu Congress கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள். சார் வணக்கம். இன்றைய முதல் பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சித் தலைவர் விஜய் ஆற்றிய உரையின் அம்சங்களை எப்படி பார்க்கிறீங்க?
வணக்கம். அவர் கட்சிக்கான உரை, அவருடைய கேடர்களை, அவருடைய உறுப்பினர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை மோட்டிவேட் செய்வதற்காக, ஊக்கப்படுத்துவதற்காக பேசுகின்ற பேச்சு. ஆனால் யதார்த்தமாக அது நடைபெறுமா என்றால் அது மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு பேச்சாகத்தான் பார்க்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தான் போட்டி என்று சொல்லுகிறார். இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. ஒரு தேர்தலையும் சந்திக்காமல் பல தேர்தலை சந்தித்த கட்சிகள் எல்லாம் இருக்கின்றன. எப்படி அவர் உரையாற்றினார் என்று தெரியவில்லை. இருந்த போதிலும் அவர் ஒரு நம்பிக்கையோடு களமிறங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள். மக்கள் தான் முடிவு செய்வார்கள். இங்கே இந்தியா கூட்டணி என்பது வலிமையான கூட்டணி, இந்தியா கூட்டணி பலமான கூட்டணி. இந்தியா கூட்டணி தொடர் வெற்றிகளை பெற்று வருகிறது. அது உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலாகட்டும், சட்டப்பேரவை தேர்தலாகட்டும், நாடாளுமன்ற தேர்தலாகட்டும்.
கோச்சிக்காதீங்க, ஜஸ்ட் 10 மினிட்ஸ்.
இருக்கேன், வெயிட் பண்ண.
ஒரே ஒரு கேஸ் மாட்டிக்கிட்டு.
ஆகவே இதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
தேர்தலுக்காக காங்கிரசோடு கூட்டணி, பணத்திற்காக பாஜகவோடு ரகசிய கூட்டணி அப்படிங்கிற விமர்சனத்தை திமுகவை நோக்கி வைக்கிறார் விஜய்.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தேர்தலுக்கான கூட்டணியில் இது கொள்கை கூட்டணி, இது மதவாத சக்திகளை விரட்டுவதற்கான கூட்டணி, ஊழல் சக்திகளை விரட்டுவதற்கான கூட்டணி. இந்த தேசத்தில் எல்லா மக்களுக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் ஏற்படுத்தியிருக்கின்ற கூட்டணி தான் காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சிகள், VCK, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பல கட்சிகள், IUML போன்ற கட்சிகள் எல்லாம் இதில் இணைந்து ஒரு இந்தியா கூட்டணி என்ற உருவாக்கத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து தன்னுடைய அர்ப்பணிப்புகளை செய்து வருகிறது. ஆகவே இதையெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்வார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்னு அதிமுகவும், இல்ல அது பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்னு பாஜகவும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் 2026 தேர்தல் களம் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்ற ஒன்றை விஜய் சொல்றாரு. இதன் மூலமா புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்ன சார்?
எதிர்பார்ப்பு அவருக்கு நிறைய இருக்கு. அதுக்கு பதில் வந்து மக்கள் தான் சொல்லணும்.
மிக்க நன்றி திரு செல்வ பெருந்தகை.
நன்றி. Thank you.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.